இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கெனோலாஸ் கிச்சன்லேருந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. கருப்பு கவுனி அரிசியை ஒரு 5 to 6 hours நான் ஊற வச்சுருக்கேன். 1 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக நல்லா 3 வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் 3 கப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்தே தான் இப்போ நான் குக்கரில் வேக வைக்க போகிறேன். 5 விசில்ஸு வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா அந்த அரிசி நசுங்கி வரணும், அதுதான் பதம். இப்போ மூடி போட்டு விசில் வச்சு 5 விசில் வர வரைக்கும் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். 5 விசிலுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே நான் அந்த ஹீட்டில் விட்டுட்டேன். இப்போ நாம் அதை திறந்து பார்க்கலாம் வெந்திருக்கா என்னன்னு. இப்போ பாருங்கள், ஒரு சாதத்தை எடுத்து நசுக்கி பார்க்குறேன். நல்லா நசுங்கி வந்திருக்கு. ஸோ இது சரியாக இருக்கும். இப்போ நாம் இந்த கவுனி அரிசி வெந்ததை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது இப்போ அந்த தண்ணியோட நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 கப்பு கவுனி அரிசிக்கு 1 கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். ஜாஸ்தி சேர்க்க வேணாம், ரொம்ப திகட்டிரும். இதுவே சரியாக இருக்கும். இந்த சர்க்கரை கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் அதை அப்படியே கொதிக்க விடலாம். அதை தண்ணி சுண்டி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ 1/2 கப்பு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் கார்டமம் பவுடரோ எதுவும் சேர்க்கலை. வெறும் அந்த கருப்பு கவுனி அரிசியோட நேச்சுரல் ஃப்ளேவரோடு தான் இந்த ஸ்வீட் இருக்கும். தேங்காய் கொஞ்சம் அந்த ஸ்வீட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும், அதனால் தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம், கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும். இந்த புத்தாண்டு நல்ல ஆண்டாக உங்கள் எல்லாருக்கும் அமையறதுக்காக நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நல்லா சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உண்மையாக எஃபர்ட் போட்டு செஞ்சீங்கன்னா உங்களோடது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் கீ இப்போ சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்வீட்டு குயிக்காக செய்யக்கூடியது. ஏன்னா அந்த அரிசி வேகிற வரைக்கும் தான் நம்மளுக்கு டைமு. அதுக்கப்புறம் நம்ம பாட்டுக்கு இந்த இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து கொதிக்க விட்டோன்னா ரெடி ஆயிரும். கருப்பு கவுனி அரிசி ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நிறைய டிசீஸை குணப்படுத்தும். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. அதனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இதை வந்து சாப்பிடலாம். பட் இப்போ ஸ்வீட்டாக செஞ்சுருக்கேன் நான். ஏன்னா இன்றைக்கி தமிழ் வருட பிறப்புன்றதுனால வேறு ரெசிபீஸ் நான் அப்புறமா உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பிபியை கம்மி பண்ணும், சுகர் லெவலை கம்மி பண்ணும். உங்களுக்கு வந்து இதை சாப்பிட்டிங்கன்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் கொஞ்சம் சாப்பிட்டாலும். ஸோ அதனால் ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், அது ரெடி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் முந்திரியை வறுத்து அதில் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். சுவையான கருப்பு கவுனி அரிசி ஸ்வீட் ரெடி. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.